வணக்கம், நான் உங்கள் BKK in Life Designs with BKK. என்னை ஒரு அழகான செய்தியோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. என்னுடைய சேனல் பெயர் லைஃப் டிசைன் வித் BKK. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சா லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். நிறைய கேள்விகள், நிறைய பதில்கள். முக்கியமாக ஒருத்தர் வந்து முதல்ல எப்படி யூனிவர்ஸை கேட்குறது அப்படின்னு கேள்வி கேட்டிருந்தாரு. கமெண்ட்லேயே பார்த்துருப்பீங்க. முதலேந்தா திரும்பியுமா அப்படின்னு தோணுச்சு. இருந்தாலும் எத்தனை தடவை கேட்டாலும் நீங்கள் கேட்பதை நான் செய்ய வேண்டியது என்னுடைய கடமை. எப்படி நாம் இந்த இது யூனிவர்ஸ்கிட்ட காரியங்கள் நிறைவேற்றி கொள்வது அப்படின்னு பார்ப்போம். முதல்ல என்னென்னா, ப்ரீத் இன் ப்ரீத் அவுட். நல்லா மூச்சு விட்டு இழுக்கணும், நல்லா போகணும். அப்போ என்ன ஆகிடுவோம்னா கொஞ்சம் காம் டவுன் ஆகிடுவோம், என்ன பரபரப்பு கரப்பு இல்லாமல். முக்கியமாக இந்த டைமிங் வந்து காலையில் ஒரு 4:30லேருந்து 5:30 மணி இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அஃபர்மேஷன் எழுதவோ, தியானம் பண்ணவோ, பேசவோ, கேட்கவோ முடியலையா ஒரு கன்வீனியன்ட் டைம் எடுத்துக்கணும். 7:30 மணி, 8 மணி, 10 நிமிஷம் கண்டிப்பாக செலவழிச்சே ஆகணும், வேறு வழி கிடையாது. ஒரே இடமா உட்காரணும், ஒரே இடமா உட்காரணும். நீங்கள் வீட்டில் வந்து எந்த மதத்தினால தான் உங்கள் சாமியை நீங்கள் வச்சுருப்பீங்க ஒரு இடத்துல. ஹிந்துஸாக இருந்தால் மண் அகல் விளக்கு ஏற்றி, நல்லெண்ணெய் இல்லாட்டி நெய் ஏற்றி இதை எழுத ஆரம்பிக்கலாம். கிறிஸ்டின்ஸாக இருந்தால் ஒரு கேண்டில் ஏற்றி இந்த ஜெபம் பண்ணுற அந்த இடத்துல உட்காந்து எழுதலாம். முஸ்லீம்ஸ் நீங்கள் என்ன வீட்டில் வச்சுருப்பீங்களோ 2 ஊதுபத்தி கண்டிப்பாக ஏற்றணும். ஏற்றிட்டு அந்த ஸ்மெல் வரபடி நீங்கள் பார்த்துக்கணும். பார்த்துட்டு எழுத ஆரம்பிக்கலாம். எது கேட்டாலும் மனசை தெளிவாக வச்சுக்கணும். என்ன வேணும் உங்களுக்கு? எனக்கு பணம் வேண்டும். பணம் வேணும்னா என்ன பண்ணணும்? பணம் வந்தால் என்ன பண்ணுவீங்க? இந்த பணத்தை கொண்டு என்னெல்லாம் பண்ணுவீங்கன்னு நீங்கள் இமேஜினேஷன் பண்ணி இதெல்லாம் பண்ணிடலாம், இதெல்லாம் கடன்லாம் கொடுத்துடலாம், இந்த மாதிரி பண்ணிவிடுவேன், இந்த பணத்துக்கு இதுதான் யூஸ் அப்படின்னு ஒரு திட்டவட்டமான மனசில் திட்டம் வச்சு அந்த திட்டத்தை காட்சிப்படுத்துங்கள். காட்சிப்படுத்துங்கன்னா இமேஜின், கற்பனை செய்யுங்கள். கற்பனை செய்து அது நடந்ததாக நினைத்து கொள்ளுங்கள். எழுதும்போது I got 10 lakhs of rupees now, thank you universe. எனக்கு 10 லட்சம் ரூபாய் கிடைத்து விட்டது இப்போது, பிரபஞ்சத்திற்கு நன்றி. இது மாத்திரம் இப்படி எழுதி ஒரு 55 தரம். ஏன்னா எனக்கு பிரபஞ்சமே உத்தரவு கொடுத்தது 55. நான் சொன்னேன்ல, அப்படி இன்னும் 55 தரம் சொல்லிட்டு இருக்கோமே, சரியாக தெரியலன்னு பண்ண. ரோட்டில் போகும்போது ஒரு வீட்டோட நம்பர் 55. நீங்கள் மனமாற நடந்து விட்டதாக நம்பி எழுதணும். இதில் என்னென்னா உங்களுடைய கவலை நடக்குமா நடக்காதா என்ற எண்ணம், யாராவது பேசுகிற கெட்ட வார்த்தையெல்லாம் காதில் வாங்கிக்கவே வாங்கிக்காதீங்க. எது கெட்ட வார்த்தை? நடக்காதுன்னு சொன்னாலே கெட்ட வார்த்தை தான் எனக்கு. அதனால் நடக்கும் என்கின்ற அந்த நம்பிக்கையோடு நீங்கள் இதை செய்ய ஆரம்பித்தால் உங்களுக்கு அது வேண்டுமென நடைபெறும்.
இவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிள். ஆனால் சில பேருக்கு ஒரே நாளில் நடக்குது, சில பேருக்கு 10 நாளில் நடக்குது, சில பேருக்கு 1 மாதம், 2 மாதம், 3 மாதம், 2-3 கல்யாணம் நடந்துச்சு. இப்போ 2-3 பேர் என் மகள் திருமணம் முடிந்து விட்டது இதிலே போட்டிருந்தாங்க. முத்தீரா நசீர் நஸ்னீம் ஏதோ ஒரு பேர் அது, அந்த அம்மா சொல்லியிருந்தாங்க. இன்னொருத்தர் சொல்லியிருந்தாங்க. இன்னொருத்தர் பர்சனலாகவே மெசேஜ் அனுப்பினாங்க, கல்யாண இன்விடேஷன் அனுப்பி திருப்பத்தூருக்கு வாங்கன்னு. நாம் எங்கே திருப்பத்தூர் போகிறதுன்னு நினச்சிட்டேன். ஸோ எல்லாருக்கும் நடக்குது, நடக்கும் என்ற அசாத்திய நம்பிக்கையும் பொறுமையும் வேண்டும், நன்றி வேண்டும். ஏதாவது ஒரு சின்ன விஷயம் கிடைச்ச கூட நன்றி சொல்ல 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 பிரபஞ்சம் உங்களை நெருங்கி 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 வந்துவிடும். பிரபஞ்சம் வெளியில் எங்கேயுமே இல்லை, வானத்தில் இல்லை, பூமி இல்லை, உங்களுள். மனதால் நினைத்து இங்கே கொண்டு போய் மேக்னெட்டிக் எலக்ட்ரிக்கல் அது ரெண்டும் சேர்ந்து வரும்போது எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ் வரும். அந்த வேவ் நாடி நரம்பு மூலமாக நம்மளுடைய ஆழ்மனதை சென்றடையும். ஆழ்மனம் பிரபஞ்சத்தை கொண்டு சேர்க்கும். அவ்வளோதான். இதுதாங்க மேனிஃபெஸ்டேஷன். யூனிவர்ஸை இப்படி தான் கேட்கணும். இனி யார் கேட்டாலும் இந்த வீடியோ பாருங்கன்னு தான் சொல்ல போகிறேன். புரிஞ்சுதா? அடுத்தது நாம் இன்றைய டாபிக் வருவோம். நம்ம வாழ்க்கையில் நம்மை சுற்றி நிறைய விஷயங்கள் எப்போது இருந்து கொண்டே இருக்கிறது. நிறைய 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 விஷயங்களை, நிறைய சாமான், செருப்பு, பீரோ, கட்டில், ஃப்ரிட்ஜு எல்லாமே இருக்குது நம்மகிட்ட. இல்லாத விஷயம் எதுவுமே கிடையாது. நம்மை சுற்றி இது எல்லாமே இருந்துகிட்ருக்கு. இதெல்லாம் இருக்கும்போது என்ன ஆகும்னா, அது வந்து நம்மளுடைய வாழ்க்கை அஃபெக்ட் பண்ணும். எப்படி அஃபெக்ட் பண்ணுன்றதை நான் சொல்கிறேன். ஒன்று, அந்த பொருள்னால நம்ம வாழ்க்கை அழிந்துவிடும், அல்லது நம்மளை வாழ வைக்கும். ரெண்டு விஷயத்தில் ஒன்று தான். புரிஞ்சுதா? ரெண்டாவது ஒன்று, ரெண்டில் ஒன்று தான் நடக்கும். நம்ம ஆற்றலை திருடிவிடும். புரிந்ததா? மனசு தெளிவில்லாமல் ஒரே எப்போவுமே கவலையாக, சிந்தனையெல்லாம் வேற மாதிரி போய் ஒரு மாதிரி வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருப்போம். அதுதான் அந்த பொருளோட எஃபெக்ட். இன் பிரின்சிபல் சில விஷயங்கள் சரியாக எரியாது, டியூப்லைட் மினுமினுக்கும். அப்புறம் வந்து உடஞ்சி போன பாத்திரம் நம்ம ஒட்டிடுவோம் அப்படின்னு, சொட்டை விழுந்த குக்கர், கடாய், பிஞ்சு போன செருப்பு, கிழிந்த துணி. தயவு செய்து கிழிந்த துணி தேய்ச்சி போட்டுவோம்னு நினைக்காதீங்க, கிழிந்த தூக்கி போட்டுருங்க. அந்த மனநிலை ஏன்னா உங்களுக்கு அப்போ என்ன ஆகும் மனநிலைன்னா, இதை தூக்கி போட்டால் இன்னொன்று வாங்க முடியும். புரிஞ்சுதா? இதை தூக்கி போட்டால் இன்னொன்று வாங்க முடியும் என்கின்ற மனநிலை.
நம்ம சக்தியை இந்த உடைந்த பொருள் வேண்டாத விஷயங்கள்லாம் சுரண்டும், மன அமைதி தராது, சமிஞ்சை அனுப்பும். அப்படி அது அந்த நெகட்டிவ், அது உடைஞ்சு போன பொருள்லாம் நெகட்டிவான விஷயம். அந்த நெகட்டிவோட அலைவரிசை வந்துட்டு இருக்கு. உலகத்தில் இருக்கிற அத்தனை விஷயம், இந்த சோஃபா ஆற்றல், அந்த ஃபோன் ஆற்றல், இந்த ஃபோன் ஆற்றல், இந்த புத்தகம் ஆற்றல், இந்த ரிமோட் ஆற்றல், எல்லாமே ஆற்றல். இதிலிருந்து சமிஞ்சை வந்து கொண்டே இருக்கும். அதனால் அது என்ன சமிஞ்சை? உடைந்து போனால் அதில் வருகின்ற சமிஞ்சை தவறான சமிஞ்சை, நெகட்டிவ், எதிர்மறையான சமிஞ்சை வரும். புரிஞ்சுதா? அதான் உடைந்து போன பொருட்கள் அனைத்தையும் ஒரு மூலையில் போடுவதற்கு மனசு தூக்கி எறிஞ்சிடணும், வேண்டாம். உடைஞ்ச கண்ணாடி, டம்ளர், பிளாஸ்டிக் பக்கெட், உடைஞ்ச பக்கெட்டு, இதெல்லாம் தூக்கி கண்ணை தூக்கி மறைச்சே தூக்கி போட்டுடணும். நம்மை சுற்றி இருக்கும் பொருட்கள் நம்மளுடைய திறனை பிரதிபலிக்கும். நான் ஒரு கிழிஞ்ச சோஃபா போட்டு உட்காந்துருந்தா வக்கத்தா நாய் அப்படின்னு அர்த்தம். என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது, கையில் காசு, அது கிழிஞ்ச சோஃபாயே இருக்கும். அதை ரிப்பேர் பண்ணி உடனடியாக போட்டேன்னு வச்சுக்கோங்க, அதோட ஆற்றலே வேறு மாதிரி இருக்கும். புரிஞ்சுதா? ஆற்றல் மாறி இருக்கும். முழுமையான நல்ல விஷயங்கள் அனைத்தும் அதன் முழு சக்தியோடு, லைட்டு நல்லா எரிஞ்சு, ஃபேன் நல்லா சுற்றி, ஏசி நல்லா ஒர்க் பண்ணிச்சுன்னா அதன் முழு ஆற்றலும் நம் வாழ்க்கையில் பிரதிபலி. எப்போ அது மேக்சிமம் தருதோ நமக்கும் நான் எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிருவேன், எல்லாத்தையும் வெற்றி அடைந்துருவேன், எல்லாம் என்னை சுற்றி நல்லா இருக்குது அப்படிங்கிற எண்ணம் தான் நமக்கு ஜாஸ்தி வரும். தவறாவோ குறைவாவோ வரவே வராது. சரியாக மூடாத கதவு, மினுமினுக்கின்ற விளக்கு, லொட்டு டக்கு டக்கு டக்குன்னு போகிற ஃபேனு, இவையெல்லாம் என்ன பண்ணணும்னா இதை நம்ம ரெடி பண்ணணும், இதை நம்ம ரெடி பண்ணணும்னு ஒவ்வொருத்தரும் அதை பார்க்கும்போது நினச்சிப்போம். அது என்ன ஆகிடும்னா நம்ம ஆற்றலின் ஒரு பகுதியை நம்மிடமிருந்து எடுத்துவிடும். ஏன்னா உடைந்ததை சரி செய்யும் ஒரு எண்ணங்கள் வந்தபோது உன்னுடைய முழு ஆற்றலும் முழுவதுமாக செய்கின்ற அனைத்து காரியங்களுக்கும் சென்று அடையாது. புரிஞ்சதா? அதுதான் இதோட டெக்னிக். நீங்கள் உடைஞ்ச பொருளாக வச்சுட்டு இருந்தால், ஐயோ காலையில் எழுந்தோடனே கண்ணை திறந்து பார்க்குறீங்க, சுவிட்சை போடுறீங்க, அந்த டியூப்லைட் இப்படி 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 இருந்தது அப்படி போது நீங்கள் ஒத்துக்கிறீங்க, அதை அப்படியே விட்டுட்டு போயிடுறீங்க. டியூப் வாங்கி போடணும், டியூப் வாங்கி போடணும் அப்படின்னு நம்ம கதை முடிஞ்சு போகுது. அந்த எண்ணம் மனசில் இருக்கும்போது உடைந்த விஷயம் மனசில் பாதி 50% எடுத்துருது. அப்படி எடுக்கும்போது வேணுங்கிற நல்ல விஷயங்களுக்கு உங்கள் ஆற்றல் பாதியாக தான் இருக்குது, முழுக்க இருக்கிறது எல்லாம். அதனால்தான் உடைந்த பொருளை தூக்கி எறிந்து விடுங்கள், கிழிந்த துணியை தூக்கி எறிந்து, செருப்பை தூக்கி போட்டுடுங்க. பிஞ்ச செருப்பு வேணாம், தைச்சு போட்டுக்கிற விஷயமே வேண்டாம்.
ஒன்றும் இல்லை, ரொம்ப செலவானா 150 ரூபாய்க்கு ரப்பர் செருப்பு போட்டுக்கோங்களேன், பிரச்சனையே கிடையாது. கிழிந்த செருப்பை போடுறதை விட அது பெட்டர் இல்லையா? ஸோ அது இந்த மாதிரி விஷயங்கள். அது அடுத்து என்னன்னு பார்ப்போம். உடைந்த தேவையற்ற கிழிந்த பொருட்களை தூக்கி எறியும் போது அந்த இடம் மாத்திரம் காலியாகலை, உங்கள் மனமும் காலியாகிறது. யூனிவர்ஸ் கிட்ட நீங்கள் சொல்லுங்க, பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் என்ன சொல்லுங்க, இதுதான் என் ஸ்டாண்டர்ட், நல்ல பொருளை வச்சுப்பேன், நல்லா இருப்பேன், நல்ல துணி உடுப்பேன், நல்ல சாப்பாடு சாப்பிடுவேன், என் பிளேட் நல்லா இருக்கும், உடஞ்சி வளைஞ்சு இருக்காது, பள பளன்னு இருக்கும் என் பிளேட்டு அப்படின்னு யூனிவர்ஸ்க்கு நீங்கள் சொல்லிடுறீங்க. பிரபஞ்சத்துக்கு நீங்கள் சொன்ன உடனே பிரபஞ்சம் உள்வாங்கிக் கொள்ளும். உங்களுக்கு கொடுக்க வேண்டிய அனைத்தும் நல்லது மாத்திரமே அது கொடுக்க விளையும். ஆழ் மனத்துக்கு கட்டளையிடும், இந்த வீட்டில் நல்ல விஷயங்கள் மாத்திரம்தான் வர வேண்டும் என்று. அது எல்லா வேலைகளையும் செய்து பிரபஞ்சம் உங்களுக்கு தேவையற்ற பொருள் அனைத்தும் போன உடனே தேவையுள்ள நல்ல அடித்தளம், ஒரு வீட்டுக்கு அடித்தளம், நல்ல சோஃபா, நல்ல சேரு, நல்ல கிச்சன் சாமான், குட் பெட்ரூம், நல்ல ஃபேனு, நல்ல லைட்டு, இதான் பேசிக்ஸு. டப்பா நிறைய அரிசி பருப்பு எல்லாம் அடியில் போகிற இவ்வளோண்டு ஆகிற பருப்பு மட்டும் வைக்காதீங்க. டக்குன்னு ஒரு 1/4 கிலோ பருப்பை வாங்கி கொட்டுங்க. உப்பு கல்லுப்பு அடியில் போகிற வரைக்கும் வைக்காதீங்க. 1/2 கிலோ கல்லுப்பு ரொம்ப ஜாஸ்தி, 10 ரூபா வாங்கி அதை போட்டு வைங்க. அப்படி நிறைவு நிறைவு நிறைவாக வாழ்க்கையை நீங்கள் ஓட்டும் பட்சத்தில் பிரபஞ்சத்துக்கு புரிஞ்சும் இதுதான் இவங்க உங்களை அடையாளப்படுத்துவது, உங்களை சூழ்ந்துள்ள உங்கள் வீடு. குப்பை அடுத்தது, குப்பை எந்த இடத்துல பார்க்க, ஒட்டடை இருக்கக்கூடாது, குப்பை இருக்கக்கூடாது. ஒட்டடை எல்லாம் இருந்ததுன்னா சிலந்தி வரும், எறும்பு அதில் மாட்டும், அது உங்க ஒரு சாவு ஏற்படும். குப்பை இருந்ததுன்னா உடலுக்கும் நல்லதில்லை, மனதிற்கும் நல்லது. மூளை மூளையா சுத்தம் பண்ணி கல்லுப்பு போட்டு வீட்டை வந்து மாப்பு போடுங்க. கல்லுப்பு அவ்வளவு பாசிட்டிவ் எனர்ஜி, அவ்வளவு நேர்மறையான விஷயத்தை உங்கள் வாழ்க்கையில் அது கொண்டு வரும். எது இதுக்கெல்லாம் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா பிரபஞ்சம் உங்களை புரிந்து கொள்ள, பிரபஞ்சம் கிழிந்த துணி போட்ட மகளகுமாரியை விரும்பாது. It doesn't want BKK Pillai விரும்பாதுன்னு இல்லை, நீ இவ்வளோதானா, அவ்வளோதான். BKK Pillai standard அதுதான். பிரபஞ்சம் உங்களுடைய ஸ்டாண்டர்ட், உங்களுடைய வாழ்க்கை தரத்தை நிர்ணயிக்க வேண்டும், நல்லபடியாக இருக்க வேண்டும், இந்த குப்பைகளை ஒழிக்க வேண்டும். அதே போல உங்கள் சமையலறை, சமையலறை பொறுத்த மட்டும் பகல்ல காலைல சமைப்பீங்க, பாத்திரம் ஒரு போர் அங்கே போட்டு வைக்கக்கூடாது. உடனடியாக சுத்தம் செய்து அந்த இடம் சுத்தம் செய்து சோப்பு போட்டு கழுவி இரவு நீங்கள் படுக்க போகும்போது என்ன இருக்கணும், ஒரு அழுக்கு பாத்திரம் அந்த பாத்திரம் தேய்க்கிற இடத்துல இருக்கக்கூடாது. சுத்தமாக எடுத்து வச்சு சொல்கிறேனே, 2 ஊதுபத்தி ஏற்றி வைங்க, கதவு திறங்க, காலையில் உங்கள் கிச்சனை மணத்துட்டு இருக்கும்.
என்னதான் சமைச்சாலும் கிச்சனை சுத்தம், அந்த அடுப்பை சுற்றி சுத்தம் பண்ணி அழுக்கோடு இதெல்லாம் வைக்கவே இதெல்லாம் எதுக்கு முக்கியம்னா, மன நிம்மதி, உயர்தரமான வாழ்க்கை, செல்வம், மற்ற விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நல்லபடியாக நடக்க இது பேசிக் திங்ஸ். சுவர் வைத்து தான் சித்திரம், வெறும்னு சித்திரம் ஆகாயத்தில் போட முடியாது. நல்ல ஒரு வீடு, பல்கலைக்கழகம் அப்படி ரொம்ப பெரிய விஷயம். ஆடம்பரமாக கர்டன் வேண்டாம், இவ்வளோ பெரிய ஃப்ரிட்ஜ் வேணாம். இருக்கிற விஷயங்களை பானை வச்சிருக்கியா, அழகாக கழுவி சுத்தம் பண்ணி அழகாக அதுக்கு ஒரு மூடியை போட்டு தண்ணி ஜில்லுன்னு வச்சு அது மேலே ஒரு டம்ளர் கவுத்து, கட்டை அடுப்பு தான் யூஸ் பண்ணுறியா, அந்த தூசெல்லாம் எடுத்து வெளியில் போட்டு அழகாக திரும்பி கட்டை மறுநாளுக்கு வேணும்படி வச்சு சாப்பாட்டு பானையை நல்லா தேய்ச்சி க்ளீன் பண்ணி எல்லாத்துக்குமே ஒரு அழகு, ஒரு நல்ல விஷயங்கள் பண்ணுங்க. சாப்பாட்டு இடம், படுக்கிற இடம் ரெண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். சிட்டிங் ரூம் பாயை போட்டு கூட உட்காந்துக்கலாம் ஆளுங்க வந்தால் உட்கார்றதுக்கு. ஆனால் படுக்கை அறையும் சுத்தமாக, படுக்கையில் என்னெல்லாம் இருக்கக்கூடாது, வேண்டாத எல்லா பொருளையும் கொண்டு போய் அங்கே திணிக்கக்கூடாது. 10 பிளாஸ்டிக் பைய, 2 இது தலகாணி உரை மாற்றாமல் அழுக்கா, வாரத்துக்கு ஒரு முறையாவது மேல் விரிப்பு மாற்ற வேண்டும், தலகாணி உரை மாற்ற வேண்டும். வீட்டுக்குள்ளே ஃபுல்லாக அந்த பெட்ரூம்குள்ளே மணக்க இருக்க வேண்டும். மணம் ஊதுவத்தி 2 ஏற்றி வைங்கப்பா. ஜன்னல் கின்னல் ஷெல்ஃப் எல்லாம் துடைக்கணும். பீரோவில் பார்த்தா குப்பை மாதிரி துணி சொருகக்கூடாது, நீட்டாக அடுக்கி வச்சிருக்கணும். அது அதுக்கு ஒரு ஒரு பிளேஸ். அப்போ தான் உன் வாழ்க்கையில் நீ எந்த பிளேஸில் இருக்கணும்னு பிரபஞ்சம் முடிவு கட்டும். நிறைய விஷயம் நம் வாழ்க்கை தரத்தை ஏன் உயரவில்லை என்றால் நாம் மூளை அந்த அளவுக்கு தான் தாழ்ந்திருக்கிறது. மூளை தாழ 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 வாழ்க்கையின் தரம் தாழ்ந்துவிடும். எல்லா விஷயங்களும் வீடை அப்படி குப்பை குப்பை கூலமாக அழுக்கா வச்சிருந்தா அப்படித்தான் ஆகும். பெட்ரூம் ரொம்ப சுத்தமாக இருக்கணும். கட்டிலடியில் எந்த சாமானும் வைக்காதீங்க. கட்டிலடி காலியாக இருக்கட்டும், அது ரொம்ப முக்கியம். தலைமாட்டு சரியான திசையில் படுங்க, நிம்மதியாக தூக்கம் வரும். புரிஞ்சுதா? முடிஞ்சதுன்னா உங்களால் மியூசிக் சிஸ்டம் வைக்க முடியும்னா ஒரு நல்ல புல்லாங்குழல் இசை படுக்கும்போது போட்டு பாருங்கள். ஊதுபத்தி ஏற்றி வச்சுட்டு புல்லாங்குழல் இசை, அந்த பெட்ரூமே தேவலோகமாக உங்களுக்கு மாறிவிடும். இதுதான் நீங்கள் வீட்டை வைத்துக்கொள்ளும் முக்கியமான தாத்பரியம். அதில் என்ன அப்படின்னா, எதுக்காக இது செய்கிறோம்? நாம் செய்யறது நம்ம வாழ்க்கை தரம் உயர்த்த. எதுக்காக இது இப்படி இருக்குது? பிரபஞ்சம் எல்லாத்தையும் பார்க்குது. என்ன பண்ணுற நீ? பெரிய கம்ப்யூட்டரில் வேலை செய்கிற, முக்கியமான வேலை செய்கிற, பின்னாடி பேக்லாக ஒரு சில குப்பை இருக்கும். அந்த மாதிரி தான் வீட்டில் உடஞ்ச சாமான், பிஞ்ச செருப்பு எல்லாம். அடுத்தது பாத்ரூம். பாத்ரூம் பாத்ரூம் தானே அப்படின்னு விடக்கூடாது. பாத்ரூம் சுத்தமாக இருக்கணும்.
ஒரு ப்ரெஷ்ஷை 1.5 வருஷம் யூஸ் பண்ணாத, 2 மாதத்துக்கு ஒரு தடவை பல் தேய்க்கிற ப்ரெஷ்ஷு, பேஸ்ட்டை கடைசி கழுத்தை இருக்கிற வரைக்கும் யூஸ் பண்ணாத, கொஞ்சம் இருக்கா தூக்கி போட்டு ஒரு பேஸ்ட்டை வாங்கி வை. சோப்பு தேஞ்சு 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 இவ்வளோன்னு இருக்குது, அது வேண்டாம். அதை வந்து வாஷ் பேசினை சுத்தம் பண்ணு, கண்ணாடியை சுத்தம் பண்ணு. அந்த பாத்ரூமில் கூட நான் வந்து இந்த <clears throat> என் பாத்ரூமில் ஃப்ளவர்ஸ் எல்லாம் கொஞ்சம் வச்சுப்பேன், ட்ரை ஃப்ளவர்ஸ் அதெல்லாம் வச்சுப்பேன். உள்ளே போனாலே வாசனையாக இருக்கணுன்றதுக்காக. என்ன க்ரீம் என்ன யூஸ் பண்ணி நீட்டாக அடுக்கி, ரொம்ப அழகாக அடுக்கி வைங்க. பாத்ரூம் சுத்தமாக கழுவி விடுங்க. ஃபெனாயில் போடுறதை விட வேறு ஏதாவது நீங்கள் போட்டுருங்களேன், நல்லாயிருக்கும். ஓகேயா? பாத்ரூம் இல்லாட்டி வாழ்க்கையே கிடையாது, வீடு அசிங்கமாக போயிடும். அது டாய்லெட்லாம் க்ளீன் பண்ணி, யாரும் வேண்டாம், நாமளே ப்ரஷ் போட்டு க்ளீன் பண்ணிக்கலாம், தப்பே கிடையாது. ஓகே, ஃபினாயில் போடுறத விட லைசார் கொஞ்சம் மணத்தோட ஒரு தரம் போட்டு விட்ருங்க. கொஞ்சம் டெட்டால் போட்டு க்ளீன் பண்ணி விடுங்க, சுத்தமாக ஒட்டடை இல்லாமல் க்ளீனாக. எல்லா விஷயமே நம்ம பார்வை ரொம்ப முக்கியம், நம்ம அதில் கொடுக்குற எனர்ஜி ரொம்ப முக்கியம், அது நமக்கு திருப்பி கொடுக்குற எனர்ஜி ரொம்ப முக்கியம். ஆற்றல் கொடுக்கிறோம், ஆற்றல் எடுக்கிறோம். ஆற்றல் எடுப்பதும் பாத்ரூம் உள்ள போனோன்னா வெளியில் வரவே மனசு வரக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நீங்கள் செய்து கொள்ளுங்கள். புதிய பொருட்களை பழைய பொருட்களை மாற்றி உடைந்த பொருட்களை தூக்கி எறிவது என்னன்னா ரீவயரிங் the brain. எல்லா விஷயம் ஒரு சோஃபா தைச்சி போட்டுட்டோம்னா வீட்டில் நான் ரிப்பேர் பண்ணி தான் போட்டிருக்கேன். சோஃபாலாம் உடனே பண்ணிடுவேன். போட்டுக்கோங்கன்னா அதில் வந்து உட்காந்து உட்காந்து பார்ப்போம், நீங்களே பார்த்துக்கோங்க. பல முறை நாம் அதில் வந்து உட்காந்துருவோம். உட்காந்து சோஃபா நல்லா இருக்குல்ல, சோஃபா நல்லா இருக்குல்ல, பிள்ளைங்களை கேட்போம், மனைவியை கேட்போம், எல்லாரையும் கேட்போம். உங்கள் மனநிலையும் உங்கள் வாழ்க்கை தரமும் இதனால் உயர்ந்து போகும். அப்படி உயர்ந்து போவதற்கு காரணம் பிரபஞ்சம் பார்த்து கூட ஓகே சோஃபா ரெடி பண்ணிட்டான், அவனுக்கு இன்னும் என்ன செய்யலாம், சோஃபாக்கு மேலே ஏசி வாங்கி போடலாம், அதுக்குள்ள வசதியை தரும் பிரபஞ்சம். வேறு ஏதாவது ஒரு பெரிய மியூசிக் சிஸ்டம், சவுண்ட் சிஸ்டம் போட்டு ஹோம் தியேட்டர் போட்டுக்கலாம். நிறைய விஷயங்கள். இது வந்து செயின் ஆஃப் ரியாக்ஷன், ஒன்று மாற்றி ஒன்று சங்கிலி தொடர் போல இந்த மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். இது வேணுமா வேணாமா அப்படி நீங்கள் தான் யோசனை பண்ணிக்கணும். வீட்டின் ஒவ்வொரு இடமும் சுத்தமாக பளிச்சுன்னு கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி இருந்தால் ரொம்ப நல்லது. அடுத்த விஷயம் என்னென்னா, தினம் காலையில் விளக்கேற்றணும், மாலை 6 மணிக்கு விளக்கேற்றணும். வாசலில் 2 அகல் விளக்கு எரிய வேண்டும். நல்லெண்ணெய், விளக்கு எண்ணெய், நெய் எதுவானாலும், ஆனால் விளக்கு மாத்திரம் எரியணும். கண்டிப்பாக விளக்கு எரிஞ்சாதான் உங்கள் வாழ்க்கையிலும் விளக்கு எரியும். ஹிந்துக்கள் அல்லாதவர்கள் உங்கள் சாமிகிட்ட 2 ஊதுவத்தி ஏற்றி வைங்க.
கிறிஸ்டியன் வந்து கேண்டில் ஏற்றி வைங்க. ஜபமாலை சொல்லும்போது கேண்டில் இருக்கட்டும். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம், மறக்காமல் செய்ய வேண்டிய விஷயம். இது செல்வத்தை வா வா என்று வரவேற்பது. எல்லாம் யாரெல்லாம் காலையில் எழுந்துக்கிறீங்க, காலையில் எழுந்துக்கணும். 6 மணிக்கு முன்னாடி எழுந்துக்கிற வீட்டில் சுபிஷம் லக்ஷ்மி தான் வரும். கதவை திறந்துடணும். எழுந்தியா கதவை திறந்து வாசப்பெருக்கி கோலம் போட்டு, சின்ன ஃப்ளாட்டாக இருந்தால் கூட ஒரு கோலம் ஸ்டிக்கரை ஒட்டி கதவை திறந்துட்டீங்கன்னா லக்ஷ்மி வந்துடுவா வீட்டுக்குள்ளே. பணம் வரும், நலம் வரும், செல்வ செழிப்பு வரும், தேவையான அனைத்தும் வரும். அந்த ஜில்லென்று காற்றோடு அதுவும் வரும். சூரிய ஒளியை பார்த்து வந்தனம் சொல்லுங்கள். நன்றி, இன்றைய பொழுது எனக்கு மிக அருமையாக விடிந்தது, நடக்கின்ற அனைத்தும் என் உயரிய நலனுக்காகவே அப்படின்னு சொல்லுங்க. கண்டிப்பா உங்களுடைய உயரிய நலன்தான் இங்கே எல்லாவற்றிலும் மிக முக்கியம். அது நடந்தே விடும். இன்னொரு வழக்கம் என்ன இருக்குன்னா, நிறைய புஸ்தகங்கள் வாங்குவோம், நிறைய தேவையில்லாத நிறைய ஷாப்பிங் கைடு, இந்த புக்கு, குமுதம், ஆனந்தவிகடன், கல்கி அப்படின்லாம் வாங்குவோம். வச்சுக்கோங்க. இதெல்லாம் படிச்சுட்டீங்களே, அதை மூட்டை கட்டிட்டு ரெடி பண்ணிவிட்டு மூலையில் போடாமல் விற்றுட்டு காசு பண்ணிவிடுங்க. நியூஸ் பேப்பர், புக்ஸு, வேண்டாத மேகசின், உடைஞ்சு போன 10 ரிமோட்டை தூக்கி எறிங்க. நல்லா ஒர்க் பண்ணுற ரிமோட்டை மாத்திரம் வச்சுக்கோங்க. நிறைய பேக்கு சேர்க்குற வழக்கம் இருக்கும். அந்த பேக்கை கரெக்டான ஒரு இடத்துல நீட்டாக தேவைப்படும் போது எடுப்பதற்கான பேக்காக வச்சுக்கோங்க. கிழிஞ்சு போன பேக்கையும் ஜாகிரதை, இதை கொஞ்சம் இதுக்கு அடியில் இடம் இருக்கேன், அது உள்ளே வச்சு கொடுத்துருவோம். இல்லை, எடுத்து வைங்க. டிஃபன் கேரியர் வீட்டில் இருந்தால் பிரித்து பிரித்து போடாதீங்க, சேர்த்து. டிஃபன் கேரியர் கூட ஒரு எஃபெக்ட் இருக்குது. அது சேர்ந்து இருந்தால்தான் உபயோகிப்போம், அது சேர்ந்து இருந்தால்தான் நல்ல எனர்ஜியை தரும். டிஃபன் பாக்ஸும் ஒரு ஆற்றலை தரக்கூடியது. ஃப்ளாஸ்க்கு சுத்தப்படுத்தி வாசனை இல்லாமல் கொஞ்சம் கல்லுப்பு போட்டு நல்லா குலுக்கி எடுத்து, இல்லாட்டி வாஷிங் சோடா போட்டு நல்லா குலுக்கி தண்ணி விட்டு வெந்நீர் விட்டு எழுப்பி வெயில காய வச்சு மூடி வச்சுருங்க. ஸ்மெல் வராது. நல்ல ஸ்மெல் வராமல் இருக்கக்கூடாது, கெட்ட ஸ்மெல்லே கூடாது. நல்ல ஸ்மெல்லோடு தான் இருக்கணும். சாரி, நல்ல ஸ்மெல், கெட்ட ஸ்மெல் வராமல் பார்த்துக்கங்க. வீட்டில் எந்த அசிங்கமான ஸ்மெல்லும் வராமல் உடனடியாக கவனம் செலுத்த வேண்டியது அழுக்கான தவறான வாசனை கட் பண்ணிடணும். எதுக்கு இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன்னா, எனக்கு செல்வம் வளம் பெருகலை, நான் கேட்டது கிடைக்கல, இதெல்லாம் கிடைக்கணும்னா இதெல்லாம் செய்யுங்க. நீங்கள் செய்ய வேண்டிய அனைத்தும் இதையெல்லாம் செய்தால் உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக மேம்படும். தேவையற்ற பொருள் அனைத்தும் புரிந்ததா? நான் துணியை வந்து பழைய துணிலாம் கொடுத்துருவேன். சில பேர்லாம் சிலதெல்லாம் கொடுக்க முடியாத ஒரு மூட்டையில் வச்சு அநாத ஆசிரமத்துக்கெல்லாம் கொடுத்துட்டு வந்துடுவேன். இப்போ புதுசாக ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க, பெரிய பெரிய ஷாப்பிங் மால்லெல்லாம் அதை வாங்கிக்கிறாங்களாம். உங்களுக்கு யாருக்கா அப்படி வேணாலும் மாலில் கொண்டு போய் கொடுங்க, H&M அங்கே இங்கெல்லாம் வாங்கிக்கிறாங்களா. வாங்கிட்டு அதை என்ன பண்ணுறாங்கன்னா அதுக்கு பதிலாக பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க. அவங்க கடையில் துணி வாங்கினா இத்தனை பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கார்டு கொடுக்குறாங்க. அந்த மாதிரி பழைய பட்டு புடவை யூஸ் பண்ணாமல் பீரோ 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 நிறைய எதுக்கு சேர்த்து வைக்கிறோம்? அந்த யூஸ் பண்ணாது அப்படியே சோர்ந்து போயிடும். நம்மால் ஒரு உபயோகம் இல்லை என்று அதற்கு ஒரு உணர்வு உண்டாகும். எல்லாவற்றிற்கும் உணர்வு உண்டு, எல்லாவற்றிற்கும் மனதுண்டு. அலைவரிசையை ஏற்படுத்தும். நெகட்டிவான அலைவரிசைக்கு வாழ்க்கையிலே இடம் கொடுக்காமல் இருக்க இதையெல்லாம் நீங்கள் செல்ல வேண்டும். இனியும் கூட இருக்கு நிறைய விஷயம் பேசுவதற்கு. இதை பற்றி நான் இனியொரு நாள் உங்களுக்கு பேசுகிறேன். மீண்டும் நான் உங்களை நல்ல செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.